என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்கத்து வீட்டில் உள்ளவன் உனக்கு தெரியாமல் ஒரு பொருளை உன் வீட்டிலிருந்து எடுத்துச் சென்று விட்டான். இவன் யார்? அப்படி இவன் எடுத்துச் சென்றது என்ன பொருள் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் பிரத்யங்கரா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இவனின் நடவடிக்கைகள் எதுவும் சரியில்லை. நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என் குழந்தை, ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கரா உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன் என்றால் அதை சந்தேகிக்காமல் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இன்று எதுவும் சொல்லும்படி இல்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு பலவிதமான துன்பங்களை என் குழந்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. உன் தாயானவள் எதுவும் அறியாமல் உன்னை தேடி வரவில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து புரிந்துதான் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கென்ற இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வாழ்க்கை தருகின்ற சோதனைகளை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இன்னல்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. என் பிள்ளையின் கண்கள் கலங்கினால் அது இந்த பிரத்யங்கராவிற்கு தாங்கிக் கொள்ள முடியுமா? அதனால் இந்த சூழ்நிலையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, உன் பக்கத்து வீட்டில் உள்ளவனினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. என் பிள்ளைக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையினால் சில காலமாகவே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவிப்பதை உணர்ந்த உன் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள்தான் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உனக்கு ஒரு கெடுதலை நடத்திவிட நினைத்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக உன் வீட்டை நோக்கி எப்பொழுதும் கெட்ட எண்ணத்தோடு சுற்றி திரிகின்ற இவனோ நடத்திய விஷயம்தான் இந்த பிரத்யங்கராவிற்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. ஏனென்றால் இவன் உன் வீட்டிற்கு வந்து எப்பொழுது இந்த பொருளை இங்கிருந்து எடுத்துச் சென்றானோ அப்பொழுதிலிருந்தே நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் அறிவேன். அப்பொழுதிலிருந்து நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நான் அறிவேன். உன்னோடு இருக்கும் பொழுதெல்லாம் நல்ல பிள்ளை போல பேசிக்கொண்டிருக்கின்ற இவர்கள் உன்னிடத்திலிருந்து இதை எடுக்க நினைத்ததை ஒருபோதும் இந்த பிரத்யங்கராவால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் சரியாக உருவாக்கி தருகிறது.
இந்த மனிதர்கள் இடையில் நுழைந்து ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததை எண்ணி நீ இனிமேலும் கலங்காதே. இவர்கள் எதை எடுத்தார்களோ அதை உனக்கு நான் தருகின்றேன். உன் பிரத்யங்கரா நீ இழந்ததை உனக்கு மீட்டு தருகின்றேன். என் பிள்ளை, இதை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தொடர வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும், உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன் என்பதும் என்னாலும் உனக்குள் மிக பெரிய புரிதலை தந்து கொண்டே இருக்கிறதல்லவா? என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட எப்பொழுதும் நீ பேரதிசயங்களோடும் பெருமகிழ்ச்சியோடும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் உன்னை இந்த நிலையிலிருந்து காப்பாற்ற உன் பிரத்யங்கரா நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, கஷ்டங்கள் அத்தனையும் உனக்கு வந்துவிட்டதே என்று சொல்லி இனி நீ வருத்தப்படாதே. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றிலுமே சற்று கவனமாக இருந்திருக்க வேண்டும். இவர்கள் உன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்து ஒரு விஷயத்தை எடுக்கும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது நீதானே. இவர்களுக்கு உன் வீட்டில் இடம் கொடுத்தது யார் என்று முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மா யாரென்று சொன்னால்தானே என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று நீ யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக உனக்கு இதனை நான் எடுத்துச் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையானபடி துன்பங்களை கொடுக்க நினைத்தது யார்? எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்த துடித்து கொண்டிருந்தது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. என் குழந்தையே, எல்லா நிலையிலும் நீ எப்பொழுதும் போல சந்தோஷமான ஒவ்வொரு படியையும் எடுத்து வைக்கும் பொழுது உன்னை கீழே இழுத்துவிட இங்கு ஒரு சிலர் செய்த சூழ்ச்சிகளும் ஒரு சிலர் செய்த முயற்சிகளும் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி வைத்து விட்டது. என் பிள்ளையே, இத்தோடு எதையும் விட்டு விடாதே. இனியும் உன்னை தொடரக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று பார்க்க வேண்டும். இனியும் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படுகின்றவர்களை விட அதை பார்த்து பொறாமைப்படுகின்ற இந்த மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்கள் யோசிப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் சர்வ நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறக்காதே.
இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வந்த பொழுது உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை அற்புதங்களையும் நான் உனக்கே உனக்காக நடத்தி கொடுக்க வந்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி வரும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் உன்னோடு பயணிக்கின்ற பொழுதெல்லாம் நீ எதையும் கடந்து சந்தோஷமாக நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையையும் தாண்டி நீ உனக்குள் இருக்கின்ற ஒரு வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டிருந்தால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் நான் உன்னோடு உன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, சந்தோஷமாக நீ வாழ நினைத்து விட்டால் அது போதும். இனிமேல் அம்மா உன்னை வழிநடத்தி கொண்டு சேர்த்து விடுவேன். அம்மா உன்னை இந்த மாற்றங்களிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன். என் குழந்தையை, இவர் செய்த சூழ்ச்சி அப்பேற்பட்ட சூழ்ச்சி. உன் இல்லத்திற்குள் அடிக்கடி நுழைந்ததோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளையும் இங்கு அதிகமாக இவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். தேவையில்லாத விஷயங்களையும் இவர் அடிக்கடி இங்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமா, ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி சொல்லி உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனதிலும் தீய எண்ணங்களை இவர்கள் விதைத்து விட்டார்கள். தீமையான விஷயங்களை சொல்லி உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனதிலும் இருந்த நல்ல விஷயங்களை எல்லாம் கெடுத்து விட்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடியாதபடிக்கு உன்னை மிகுந்த சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்து விட்டார்கள். நீ சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எல்லா விஷயங்களையும் கெடுதலாகத்தான் நடத்தி இருந்தார்கள் என்பது உண்மை. என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா கண்டதையெல்லாம் சொல்லவா? உன் வீட்டிற்குள் நுழைந்த இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒவ்வொருவரின் மனநிலையையும் முதலில் ஆராய்ந்து பார்க்கிறார்கள். ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் உன்னை சுற்றி எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள நினைக்கிறார்கள். அதன் பிறகு அவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படி இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களின் மனதினை அதிகமாக காயப்படுத்துகிறார்கள். இந்த காயத்தினால் பலவிதமான சோதனைகளை எல்லாம் இவர்கள் தாங்கிக் கொண்டு மேலும் பல வேதனைகளுக்குள் சிக்கிக்கொண்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கும் மனதில் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருப்பதனால் இப்பொழுது இவனோ அங்கே குதூகலத்தில் கொண்டாடி கொண்டிருக்கின்றான். என் பிள்ளையே, இவன் உன் இல்லத்திலிருந்து எடுத்துச் சென்றது அந்த நிம்மதியை அல்லவா? இவன் உன் இல்லத்திலிருந்து எடுத்துச் சென்றது உன் குடும்பத்தின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தை அல்லவா? அதனால் தான் அம்மா இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்க்க நினைத்து விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் மேலும் கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்த நினைத்து விட்டார்கள். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் வரும் பொழுது இதையெல்லாம் நான் உனக்கு உணர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் என் குழந்தையை நான் நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டும். என் பிள்ளைக்கு நல்லதொரு வாழ்க்கையை நான் கொடுக்க வேண்டும். என்னாலும் என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களிலிருந்து என் பிள்ளைக்கு நல்லதொரு நிலைமையை நான் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் பிரத்யங்கரா ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் அதுவெல்லாம் நடக்காமல் போய்விடுகிறதே. இந்த மனிதர்களின் தீய எண்ணங்கள் உன் வீட்டை சுற்றி சுற்றி எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறதே. உனக்கு நடப்பதையெல்லாம் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்களே. முதலில் இது போன்ற எண்ணங்களோடு உன் இல்லத்திற்குள் இவர்களை அனுமதித்தது யார்? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தானே. இப்பொழுது எதுவும் நடக்காமல் தவித்து நிற்கும் பொழுது நாம் ஐயோ அம்மா என்று சொல்வதில் என்ன பலன் இருக்கின்றது? இவர்களை உள்ளே அனுமதித்ததோடு மட்டுமல்லாமல் இவர்கள் அவர்களினுடைய அதிகாரங்களையும் அராஜகங்களையும் உன் இல்லத்தில் அரங்கேற்றிவிட்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனதிலும் தீய எண்ணங்களை விதைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது உன் குடும்பம் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஐயோ அம்மா என்று கதறி துடிக்கிறது. நாம் எல்லா விஷயங்களையும் தொலைத்துவிட்டு தினம் தினம் கண்ணீர் வடிக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டோமே என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் எல்லோருக்குமான வேதனைகள் அவர் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நமக்கு என்ன நடக்கும்? இதிலிருந்து இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டோமானால் இவை எல்லாமுமே நம்மை பேரதிசயப்படுத்துவதை நம்மால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை நான் வேறெங்கும் விலக்கி வைத்து விட மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் எப்பொழுதும் உனக்கு சரியாக தெரியப்படுத்தி கொண்டே இருப்பேன். இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நான் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பிரித்யங்கராவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல அற்புதங்களை தந்து கொண்டே இருக்கிறதல்லவா? இன்றாவது இந்த மனிதனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லி நீ சந்தோஷப்படு. இல்லை என்றால் மேலும் மேலும் இவர்களுக்கு நடுவில் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து கொண்டுதான் இருப்பாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நீ இழந்து கொண்டுதான் இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே.
இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை. இந்த வாழ்க்கையில் ஏறக்குறைய அத்தனை கஷ்டங்களையும் நீ பார்த்து விட்டாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ போராட வேண்டும் என்றால் இது போன்ற மனிதர்களை முதலில் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். நீ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது எல்லாம் எங்கே நல்லபடியாக நடக்கும், இந்த காரியத்தை யார் செய்வார்கள் என்று சொல்லி உன்னை அந்த இடத்திலேயே இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுகின்றார்கள். என் குழந்தையே, இப்படித்தான் எந்த ஒரு செயல்களையும் நீ செய்ய தொடங்கினாலும் அந்த இடத்தில் நின்று உன்னை இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுக்கிறார்கள். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் இவர்கள் உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா நான் உன் முன்னால் நின்று உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைத்த எல்லாவற்றையும் நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு சரியாக நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். சரியானபடி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கே உனக்கானதாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து சரியானபடி இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள். அம்மா சொன்னது போல உன் குடும்பத்தின் நிம்மதியையும் உன்னுடைய நிம்மதியையும் மீட்டெடுக்கின்ற பொறுப்பு உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ நினைத்தால் எதையும் இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் எதையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்றும் என்றென்றும் உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகள் எல்லாம் உனக்கு கிடைத்தே தீரும். இனியும் என் பிள்ளையினுடைய வேதனைகளும் சோதனைகளும் இனி ஒருபோதும் நின்று உன்னை காயப்படுத்தாது. நல்லபடியாக என் குழந்தை நீ வாழத் தொடங்கு. என்னாலும் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என்னாலும் இந்த பிரத்யங்கரா உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உன் தாயினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.